புதுக்கோட்டை கீழராஜ வீதி அருகே உள்ள பொற்ப்பனையான் பஜார் பகுதியில் உள்ள நகைக்கடை, திரவக்கடை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அப்பகுதியில் விநாயகர் சிலை வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இன்று 7வது நாட்களாக அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் விநாயகர் சிலையை வைத்து மேள வாத்தியத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். இந்த ஊர்வலமானது பொற்ப்பனையான் பஜார் பகுதியிலிருந்து புறப்பட்டு தெற்கு ராஜ வீதி, மேலராஜ வீதி, வடக்கு ராஜ வீதி, கீழராஜ வீதி, அண்ணா சிலை வழியாக புதுக்குளம் சென்றடைந்து அங்கு குளத்தில் விநாயகரை வைத்தனர்.
கானகம் எங்கும் கணநாதன் பார்வை கூர்ந்து எமைத்தான் பார்க்கின்றதே. அப்பா கணபதி, அப்பா கணபதி, சுவாமி சரணம் ஐயப்பா, ஏத்தி விடப்பா, காத்து விடப்பா ஐயப்பா, ஏத்தி விடப்பா, காத்து விடப்பா, சரணம் ஐயப்பா. ஓங்கி அடிச்ச செங்கருகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையா. வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே, ஓங்கி அடிச்ச செதறுகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே.